கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். பிப்ரவரி 2025 மாதத்தின் 4ஆம் தேதி செவ்வாய் கிரகத்தின் பாதிப்பு சில ராசிகளுக்கு சவாலாகவும் சிலருக்கு சாதகமாகவும் இருக்கும். இன்று உழைப்பிற்கு நியாயமான பலன் கிடைக்கும் நாள். நம்பிக்கை, பொறுமை மற்றும் திட்டமிடல் மூலம் பலருக்கும் வெற்றி உறுதி. மேஷம் ராசி நண்பர்களே, உங்கள் முயற்சிகள் இன்று வெற்றி பெறும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் காண்பீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். ஆனால் சண்டை தவிர்த்து நிதானமாக பேசுவது நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, செலவுகள் கூடலாம், ஆனால் வருமான வாய்ப்புகளும் அதிகரிக்கும். உடல் நலத்தில் சிறிய சிரமங்கள் வந்தாலும் விரைவில் தீர்வு காண்பீர்கள். குடும்பத்தில் அமைதி தேவை. மிதுனம் ராசி நண்பர்களே, நண்பர்களுடன் சந்தோஷமாக நேரம் கழிப்பீர்கள். தொழிலில் சிறந்த வாய்ப்புகள் கிடைக்கும். பயண திட்டங்கள் வெற்றிகரமாக நிறைவேறும். கடகம் ராசி நண்பர்களே, பணியில் புது பொறுப்புகள் கிடைக்கும். குடும்ப உறவுகள் வலுப்பெறும். ஆன்மீக ஆர்வம் அதிகரிக்கும் நாள். சிம்மம் ராசி நண்பர்களே, பணவாய்ப்புகள் அதிகரிக்கும். தொழிலில் வளர்ச்சி காணலாம். நண்பர்களுடன் சந்தோஷம் அதிகரிக்கும். புதிய திட்டங்கள் வெற்றிகரமாக நிறைவேறும். கன்னி ராசி நண்பர்களே, உழைப்பிற்கான பலன் குறைவாக இருக்கும். மன அழுத்தம் அதிகரிக்கலாம். பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. குடும்பத்தில் சின்ன சிறிய பிரச்சனைகள் வரலாம். துலாம் ராசி நண்பர்களே, பணியிடத்தில் நன்மைகள் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். புதிய நண்பர்கள் உருவாகலாம். வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, உடல் நலம் மேம்படும். தொழிலில் முன்னேற்றம் காணலாம். குடும்ப உறவுகள் வலுப்பெறும். செலவுகளை கட்டுப்படுத்துவது நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, பணவரவு திருப்திகரமாக இருக்கும். குடும்ப உறவுகளில் சந்தோஷம் அதிகரிக்கும். புதிய முயற்சிகளில் வெற்றி காண்பீர்கள். மகரம் ராசி நண்பர்களே, வேலை தொடர்பாக பயணங்கள் மேற்கொள்ளலாம். புதிய பொறுப்புகள் கிடைக்கும். நண்பர்கள் உதவியுடன் பலன் கிடைக்கும். கும்பம் ராசி நண்பர்களே, நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம். தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்தில் அமைதி நிலவும். புதிய நண்பர்கள் உதவி செய்வார்கள். மீனம் ராசி நண்பர்களே, உங்கள் முயற்சிகள் வெற்றியளிக்கும். தொழிலில் வளர்ச்சி காண்பீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். ஆன்மீக ஆர்வம் அதிகரிக்கும். மேஷம், சிம்மம், தனுசு ராசிகளுக்கு இன்றைய நாள் சிறப்பாக இருக்கும். ரிஷபம், கன்னி, விருச்சிகம் ராசிக்காரர்கள் சிறிது கவனமாக இருக்க வேண்டிய நாள். தனுசு, மகரம், கும்பம் ஆகிய ராசிகள் பணவரவு அதிகரிக்க வேண்டிய ராசிகள்.
செவ்வாய்க்கிழமையன்று சுந்தர சுவாமியை வழிபட்டு அன்னதானம் செய்தால் நன்மை ஏற்படும். இன்றைய நாள் மகிழ்ச்சியாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி.